Good morning.
Good morning.
Good morning.
Good morning.
Good morning.
Good morning. Hey.
Hi D.
Hi. Hi D.
ஏண்டி Ganga, வீட்டுக்கு போயிட்டு வந்தாலே லேட்டா தான் வருவியா?
எவ்வளவு நேரமா நீயே வாரிட்டு இருப்ப?
சும்மா ரெடி.
மச்சான், வர சண்டே மறுநாள் கால் பண்றா, கிரவுண்டுக்கு போவோம்.
இதுக்கு மேல நீ வந்து என்ன பண்ண போற?
ஹே அபர்ணா, லேட் ஆயிடுச்சுடி, சீக்கிரம் வா. வாடி, லேட் ஆனா மேனேஜர் கிட்ட இழுச்சிட்டு நிக்கணும், சீக்கிரம் வா.
எங்க ரெண்டு பேரும் ஊர் சுத்திட்டு வரீங்க? ஆபீஸ் வர நேரமா இது?
வீட்ல இருந்து கிளம்பும் போது கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு.
போன திங்கக்கிழமை இதே தான் சொன்னீங்க. நானும் போனா போதுன்னு மன்னிச்சு விட்டுட்டேன். ஆனா இனிமே அது நடக்காது. இன்னைக்கு சம்பளம் இல்ல, போங்க ஹாஸ்டல்ல போய் ரெண்டு பேரும் படுத்து கொரட்டை விட்டு தூங்குங்க. வந்துட்டாளுங்க.
எங்க விடுறத சொன்னீங்க?
அதுவா, கம்பெனிக்குள்ள விடுறத சொன்னேன். இன்னைக்கு ஒரு நாள் ரெண்டு பேரும் பொழைச்சு போங்க. உள்ள போய் ஒழுங்கா வேலையை பார்க்கணும், சரியா? ஐயோ ஐயோ.
என்ன மேனேஜர் கிட்ட ஒரு கொஞ்சல்? அந்த ஆளுக்கு வயசாயிடுச்சுன்னு நினைக்காத, அவன் ஒரு மாதிரி.
என்ன கொஞ்சன?
நான் ஒன்னும் குருடன் இல்ல, எனக்கு எல்லாம் புரியுது, நான் பார்த்துட்டு தான் இருந்தேன்.
என்ன நீ என்ன பத்தி இப்படிதான் நினைச்சிட்டு இருந்தியா?
சபலமான ஆளு மாதிரி தெரியறான், அதனால பார்த்து நடந்துக்கணும்னு சொன்னேன்.
சீ.
நீங்க ஃபர்ஸ்ட் கஸ்டமர் கிட்ட நம்பிக்கை வாங்கணும். அவங்க நம்புற மாதிரி பேசணும், புரிஞ்சுதா? இது புது கம்பெனி, கவர்மெண்ட் அங்கீகாரம் பெற்றது. மெட்ரோ கம்பெனி பல்பு மார்க்கெட்ல இருநூற்றி பத்து ரூபாய்க்கு விற்குது. ஆனா குவாலிட்டி அதிகமாகவும் மின்சாரம் கம்மியாகவும் நம்ம பல்பு வெறும் நூறு ரூபாய்க்கு விற்குதுன்னு சொல்லணும். அது மட்டும் இல்ல, நம்ம பல்பு ஒரு வருஷம் வாரண்டியும் கேரண்டியும் உள்ளதுன்னு கஸ்டமர் கிட்ட புரியுத மாதிரி நீங்க எடுத்து சொல்லணும். உங்க salary target per day இருபது பல்பு. அதுக்கு மேல விற்கிற ஒவ்வொரு பல்புக்கும் முப்பது ரூபா உங்களுக்கு கமிஷன். கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணா பெர் மந்த் ஈஸியா தேர்ட்டி தௌசண்ட் வரை நீங்க சம்பாதிக்கலாம். இனி எல்லாமே உங்ககிட்ட தான் இருக்கு. ஓகே, உங்க சம்பளம் உங்க வேலை பொறுத்தது. உங்க வளர்ச்சிக்கு company guarantee. All the best.
Okay sir.
பெரிய கேரண்டி தராராம், கேரண்டி. சைனால முப்பது ரூபாய்க்கு வாங்கி நூறு ரூபா லாபம் வச்சு விற்கிறாரு.
அப்படியா?
வாங்குற பில்லுல கம்பெனியோட அட்ரஸ் நெதர்லாந்துன்னு இருக்கும். வாங்குறவன் பல்ப்பு பியூசா போனா நெதர்லாந்துக்கா போவான். நம்ம கம்பெனியோட பல்ப்பு முதலாளியோட புத்தி அதீத புத்தி.
வேணாம் சொல்றல, போமா போ போ.
ப்ளீஸ். காலையில இருந்து எத்தனை வீடு ஏறி இறங்குறது, இன்னும் ஒரு பல்பு கூட விற்கல. ச்சே.
இங்க கொடு, நான் கூட்டுறேன்.
தொந்தி பெருசா இருந்தாலும் நல்லா.
நீ சொன்னது ரைட்டு தான்.
அடிச்சு நான் அந்த அர்த்தத்துல சொல்லல.
ம்.
என்ன இருந்தாலும் அந்த ஆள் ஒரு சந்தேகக்காரன். அந்த அக்காவை விட்டு அந்த பக்கம் இந்த பக்கம் நகரவே மாட்டான்.
இருந்துட்டு போட்டோம். இந்த காலத்துல இப்படி ஒரு புருஷன் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம்.
பாவி, ஐயோ நான் இல்லடா.
ஐயோ
என்னது ஏதோ எழுதியிருக்கு. இன்னைக்கு ராத்திரி என் கனவு கண்ணை பார்க்க காத்திருக்கிறேன். ஹாஸ்டல் பின்புறம் வரவும், வரும்பொழுது போர்வை எடுத்து வரவும். ம். ம். டா பொறுக்கி, செத்தடா இன்னைக்கு. லெட்டர் எழுதுற லெட்டர்.
இதெல்லாம் தேவையாடா? ரோட் ரோலர் ஏறின மாதிரி இப்படி போஸ்ட் கொடுத்து படுத்துட்டு இருக்க.
இப்போ எப்படி இருக்கு?
நீங்க எழுதின கவிதைக்கு கிடைச்ச பரிசா இது?
மூஞ்சி நல்லா வீங்கி வலி இருக்கிறதுனால பேச சாப்பிட முடியாது. அது மட்டும் இல்ல, டாக்டர் இவனை உடம்பு அசையாம இருக்க சொல்லியிருக்காரு.
முருங்கையிலையும் உப்பும் சேர்த்து அரைச்சு தேய்ச்சா வீக்கம் பட்டுன்னு போயிடும்.
இந்த மாசம் ஒரு நல்ல மசாஜ் சென்டர் போயிட்டு உடம்பு நல்லா மசாஜ் செஞ்சு, அதுக்கு வேலையே இல்லை, ஃப்ரீயாவே வாட்ச்மேன் செஞ்சுட்டு போயிட்டான்.
போலீஸ்ல ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்க வேண்டியதானே?
கொடுத்து போலீஸும் தூக்கி போட்டு மிதிக்கவா?
சரி, நாங்க கிளம்புறோம்.
ம். ஹேய், அது பேஷண்ட்டுக்கு வாங்கினது.
தண்ணியே குடிக்க முடியல, எதுக்கு ஆப்பிள்?
ம். போச பாரு, நல்லா எலும்பு குடுக்கு இன்ட்டு போட்ட மாதிரி. இருந்த ஒரு ஆப்பிளையும் பிடுங்கிட்டு போயிட்டான். ம்.
இப்போ வரேன்னு சொன்ன. நான் டூ ஹவர்ஸா இங்க வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். ஃபோன் பண்ணல எடுக்காம கட் பண்ணிட்டே இருக்க.
நீ தானே என்ன ஃபோன் பண்ணி வர சொன்ன, அப்போது வெயிட் பண்ணி தான் ஆகணும்.
என்ன விவேக் இப்படியெல்லாம் பேசுற? எவ்வளோ டார்ச்சர் பண்றாங்கன்னு தெரியுமா? நம்ம கல்யாணம் உடனே நடக்கணும்னு சொல்றாங்க. எப்போ பண்ணிக்கலாம்?
உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு விளையாட்டு கூட என் வீட்டில் சொல்ல முடியாது. எங்கள் அக்கா கல்யாணத்துக்கான கடனே இன்னும் அடையலை. என் கல்யாணத்துக்கு வர போகிற வரதட்சணை வச்சு தான் அந்த கடனே அடைக்கணுன்ட்டு எங்கள் அப்பா பிளான் போட்டிருக்காரு.
நீ முன்னாடி இப்படிலாம் சொல்லலையே. உங்க பொண்ணு இல்லைன்னா வாழ்க்கையே இல்ல. நீங்க தான் உங்க
இப்படியெல்லாம் பேசுறது லவ்லெஸ் அதெல்லாம் போயின்னு பொண்ணுங்களுக்கும் தெரியும். ஆனால் அவங்களுக்கும் சுகம் கிடைக்கிறதுனால நாங்கள் சொல்கிறதெல்லாம் நம்புகிற மாதிரி நடிக்க வேண்டியது. காதலுக்காகவும் காதலனுக்காகவும் எல்லாத்தையும் தியாகம் செய்கிற மாதிரி எங்களையும் நம்ப வைக்க வேண்டியது. உங்கள் அம்மாவுக்கும் வசதியான ஒரு பையன் கிடைச்சான்னு நீ சொன்ன எல் இல்லை தெரியாமல் தான் கேட்குறேன். தான் பொண்ணை காதலிக்கிறான்னு தெரிஞ்சும் அந்த பையனையும் தான் பொண்ணையும் தனியாக வீட்டில் விட்டு எந்த அம்மாச்சும் வெளியில் போவாங்களா? உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா? போன வாரம் ஒரு புரோக்கர் வந்தான். எனக்கு நூறு பவுனும் அஞ்சு லட்சமும் ஒரு ஷிஃப்ட்டு காரும் வாங்கி தரத்துக்கு அவங்க ரெடியாக இருக்காங்க. அப்படியே அதை எல்லாத்தையும் வேணான்னு விட்டுட்டு உன்னை கல்யாணம் பண்ணி தியாகி பட்டம் வாங்க என்னால் முடியாதுமா. இல்லை என்ன மாதிரியே உனக்கு வேற ஒருத்தன் கிடச்சி நீ எனக்கு நம்பிக்கை துரோகம் பண்ண மாட்டேன்ட்டு நான் உன்னை எப்படி நம்புறது?
ஹே, அவளை எப்படி நீ நம்புவ?
அது எனக்கு ஒரு பிரச்சனையே இல்லை. வேற ஒருத்தன் கூட போனாலும் காசு என்கிட்ட தானே இருக்கும். நான் ஒன்றும் ஏமாந்தவன் இல்லை. அப்புறம் இன்னொரு விஷயம், இனிமேல் கால் பண்ணி டிஸ்டர்ப் பண்ணாத, சரியா?
எதுக்கு இந்த சோதனை? வாழ்க்கையில எந்த தப்பும் பண்ணாத என்ன நீ சோதிக்கிறியே. கடவுளே, இனி எனக்கு கஷ்டத்தை கொடுக்காத.
நீ இல்லை என்றால் என் வாழ்வு எங்கே? நீ போன பின்னே வழிதானே
நெஞ்சில் உன் நினைவிலேதான் உயிர் வாழ்கிறேன். நீ இல்லை என்றால் மடிவேனடா. ஒரு நேரமும் தன் மடியில் சாய்ந்தால் மறுவாழ்வு கூட வேண்டாமெடா.
ஏ, என்ன யோசிச்சுட்டு இருக்க?
ஒன்றும் இல்லடி, விவேக்க வரும்போது பார்த்தேன்.
ம்ஹும்.
ஆனா நான் அவனை மைண்ட் பண்ணல.
ஏன், ஏதாவது சண்டையா?
சண்டைலாம் ஒன்றும் இல்லை, ஒரு சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் தான். ம்
சண்டை போடுறதெல்லாம் சகஜம் தாண்டே. ஆனா உன் ஆள் எஸ் ஆகாம பாத்துக்கோ. உங்க அம்மா உனக்கு வரதட்சணை கொடுத்து கட்டி வைப்பாங்கன்றது நடக்காத விஷயம். நம்ம வாழ்க்கை நல்லா இருக்கணும்னா இவன மாதிரி ஒருத்தனை புடிச்சுக்கணும்.
ம் அப்படிலாம் அவன் என்னை விட்டு போக மாட்டான், போகவும் விட மாட்டேன்.
அடியே ஜெல்பி புள்ள, அய்யோ
ம் ம் ஓகே.
ஜெல்பி.
ஏய், என்ன என்ன இது? பொம்பளை பொறுக்கி மாதிரி பழைய ஸ்டாக் எடுத்து வைக்காம புது ஸ்டாக் எடுத்து வச்சிருக்க.
சார் அது வந்து
பழைய ஆளு நம்ம ஆளு நம்பிக்கையானவன் ஒழுங்கா பாத்துக்கவேன்னு நினைச்சா.
என்னை பத்தி தப்பா சொல்லிட்டு போறான்.
ஓ
சரக்கேத்த வந்த பையன் என் முன்னால மூணு வார்த்தை பேச சும்மா கிடுகிடு நடுங்குவான்.
ஓ அப்படியா?
இன்னைக்கு முதலாளி ஆன உடனே அந்த கதையை நான் சொல்றேன்.
ஆ
முதல்ல அவன் எனக்கு கீழே தான் வேலை பார்த்துக்கிட்டு இருந்தியான்.
அப்படியா?
கணக்கில் வராத சரக்கெல்லாம் வீட்டில் இறக்க சொல்லி முதலாளி சொல்லி விடுவாரு.
ஆ ஆ அப்படியா?
அதாவது பாத்திமாவோட அப்பா. இவனும் லோட இருக்கிறேன் லோட இருக்கிறேன்னு சொல்லி முதலாளியோட பொண்ணுக்கு லோட ஏத்திட்டான்.
கதை அப்படி போதா?
அவர் என்ன பண்ணுவாரு, வேற வழி தெரியாம அவனுக்கே கட்டி வச்சிட்டாரு.
அப்படித்தானா?
கம்பெனியும் பாத்துக்கிட சொல்லிட்டாரு.
Super super.
அப்படி இருந்தவன் லோடு இறக்க வந்த மும்மது இன்னைக்கு கோடீஸ்வரம் மும்மது ஷா ஆயிட்டான்.
ம்
மச்சக்காரன் அவன்.
எங்க
இந்த பையனுங்களுக்கு பேசாம மூடிக்கிட்டே இருந்திருக்கலாம்.
எம்டி கூப்பிடுறாரு, போ போ போ.
May come in sir?
S.
ஆ பரவாயில்ல சார், thank you.
ம் இந்த வாரம் உன்னோட செயல் எவ்வளவு?
எழுபது சார்.
ம் எழுபதுன்னா அப்போ ஆயிரத்தி நானூறு ரூபா. ஒரு மாசத்துக்கு மேக்சிமம் ஐயாயிரத்தி நானூறு ரூபா. ஆமா, நீ ஐடி படிச்சிருக்கல?
ஆமாம் சார்.
நான் ஒரு புது எலக்ட்ரிக் கான்ட்ராக்டிங் கம்பெனி ஆரம்பிக்க போறேன். அதில் ஒரு சூப்பர்வைசர் வேக்கன்சி இருக்கு. மாசம் இருபதாயிரம் சம்பளம். கங்காவுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்தா நான் வேற ஆளை வைக்க மாட்டேன்.
இருக்கு சார்.
ஓகே, அப்படின்னா நான் சொல்ற மாதிரி கேட்கணும். இப்போ நீ போலாம்.
Okay sir.
ம்.
என்ன சிரிச்சுட்டே வர, என்ன விஷயம்?
அது போற வழியில சொல்றேன். ஒன்னும் இல்லடி, எம்டி புதுசா கான்ட்ராக்ட் எடுக்க போறாராம். அதுல சூப்பர்வைசர் போஸ்டிங் இருக்கான். என்ன ஒர்க் பண்ண முடியுமான்னு கேட்டாரு. அதாண்டி.
Super D.
வணக்கம் சார்.
ம்
இது கவர்மெண்ட் அப்ரூவ் பண்ண சிஎல்எஃப் பல்ப். எவ்வளவு லோ வோல்டேஜ்லயும் எரியும் சார். இதோட மார்க்கெட் பிரைஸ்.
நிறுத்து நிறுத்து, இங்கே எல்லாம் சிஎஃப்எல் பல்பு தான்.
சார் ப்ளீஸ் சார், ரெண்டாவது வாங்கிக்கோங்க. அப்பதான் என் டார்கெட்டை கம்ப்ளீட் பண்ண முடியும்.
ம் இருக்கிறத மொத்தமாக வாங்கிட்டா என்ன கிடைக்கும்?
ஆயிரத்தி ஐநூறுரூவா கிடைக்கும் சார்.
நான் கேட்டது எனக்கு என்ன கிடைக்கும்னு கேட்டேன்.
சாருக்கு என்ன வேணும்?
எனக்கு இந்த லைட்டெல்லாம் எடுத்து பெட்ரூமில் மாட்டி தரணும், முடியுமா?
ஆம், இங்க யாரும் பார்க்க மாட்டாங்களா?
இங்கே யாரும் இல்லை.
ஓகே.
வா. ஃபோன் நம்பர் கொடுக்கல.
இடம் தான் தெரியும்ல, வியாபாரம் குறையும் போது நானே வரேன்.
ம் Okay okay.
என்னடி சோகமா இருக்க? ஒன்னும் விக்கலையா?
ம் இருபத்தஞ்சு வீடு ஏறி இறங்கிட்டேன்டி. ரெண்டு பல்பு தான் வித்தேன். பயங்கர டயர்டா இருக்கு. இந்த வீடை பார்த்தப்ப இதே மாதிரி ஒரு வீடு கட்டணும்னு எனக்கு ஒரு ஆசை. அதான் பார்த்துட்டே உட்காந்துருக்கேன். நீ எல்லாத்தையும் வித்துட்டியா?
எல்லாத்தையும் வித்துட்டேன்டி.
எங்க எப்படி
அது ஒருத்தன் அவன் வீட்டு பெட்ரூம்ல பல்ப மாட்டி கொடுத்தான், எல்லாத்தையும் வாங்கிக்கிறேன்னு சொன்னான். நானும் மாட்டி கொடுத்தேன்.
படுத்துட்டு வந்தேன்னு சொல்லு.
ஆமாண்டி, அப்படிதான். காக்காவோட பசியும் தீரும், பசுவோட வலியும் தீரும். கூடுதலா ஒரு ஆயிரத்தி ஐநூறு கிடைச்சது. பணம் கிடைக்குதுன்னா கசக்குமா?
ம் படுக்கிறதுனால உன் வாழ்க்கை நல்லா இருக்கும்னு நீ செஞ்ச காரியத்தை நான் ஏத்துக்கிறேன். பட் அதுக்காக ஒரு ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்.
புரியலடி.
இப்போ என்ன எடுத்துக்கோ, அம்மாவோட ஆப்ரேஷன், ஒரு வீடு, என்னோட கல்யாணம், இதெல்லாம் சேர்த்து ஒரு இருபத்தஞ்சு லட்ச ரூபாய் எனக்கு வேணும்.
ம்,
அது கிடைக்கும்னா நீ பண்ணிட்டு வந்த காரியத்தை நானும் பண்ணுவேன்.
என்னது இருபத்தஞ்சு லட்சமா? நடிகைக்கு தான் அவ்வளவு பணம் கிடைக்கும்னு கேள்விப்பட்டிருக்கேன்.
எதுவா இருந்தாலும் ஓ பிசினஸ் தந்திரத்தை என்கிட்ட சொன்னதோட நிறுத்திக்கோ, வேற யார்கிட்டயும் சொல்லாத.
ம்.